Salem மாவட்டம் சங்ககிரி மலைக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழைய துர்கம் கோட்டையை தேடி நாங்கள் போகக்குள்ள அந்த மலைக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அந்த காட்டில் வந்து கல்திட்டை மாதிரி ஒன்று காணப்பட்டுச்சு. பக்கத்தில் இருந்த சில பேரை விசாரிக்கக்குள்ள அது கல்திட்டைன்னு தான் சொல்லி சொன்னாங்க. நாங்களும் சரி போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கிட்ட போனோம். காட்டுக்குள்ளே கிட்டையே போய் பார்த்தேங்க. கரெக்டாக வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த கல்திட்டை மாதிரி சொன்னக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்தில் போய் பார்க்கக்குள்ள அந்த செவுரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டில் கட்டின மாதிரி இருந்துச்சுங்க. சரி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம் அப்படின்னு பார்க்கக்குள்ள டக்குன்னு கீழே பார்த்தா ஒரு பெரிய கிணறுங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த கிணத்துக்கு வந்து பார்த்தோன்னா மோட்டார் வைக்கக்கூடிய ரூமுங்க. அந்த ரூமை பார்த்துட்டு தான் கல்திட்டைன்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல பக்கத்துலேயே பார்த்தோம் அந்த தண்ணி வந்து சேந்து கிணறு மாதிரி வச்சு சேர்ந்ததுக்கு உண்டான அடையாளம் கூட அங்கே தென்பட்டுச்சுங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கல்திட்டைன்னு சொல்லி நம்பி உள்ளே போயிடாதீங்க. ஏன்னா அது கிணறு இருக்கிறதே அந்த இடத்துல தெரியலிங்க. ஃபுல்லாகவே வந்து புல்லு மரமும் எல்லாம் மறைச்சிக்கிச்சிங்க. ஆக்சுவலாக இந்த இடத்த வந்து வேற ஒருத்தர் காணொலி எடுத்து போட்டிருக்காரு. அந்த காணொலியில் இது ஒரு கல்திட்டைன்னு சொல்லியிருக்கிறாருங்க. நல்ல வேளை நாங்கள் போய் கிட்ட பார்த்ததுனால அது தெரிஞ்சுதுங்க. ஸோ எங்களை மாதிரியே நீங்களும் வந்து கல்திட்டைன்னு சொல்லி நம்பி கிட்ட போய் பார்த்துறாதீங்க. அது ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய கிணறுங்க.